ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இரும்பு சத்து நிறைஞ்ச ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் ஒரு 15 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். நான் சின்ன பேரிச்சம்பழமாக எடுத்ததுனால 15 வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் பேரிச்சம்பழத்தில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நான் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். பேரிச்சம்பழம் எடுக்கும்போது நல்ல சாஃப்டான பேரிச்சம்பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு 5 செகண்ட் வந்து சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ரொம்ப ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1/2 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். 1 கப் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விடணும். நம்ம பேரிச்சம்பழம் 15 பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கிறதுனால இதில் 1/2 கப் வெல்லம் சேர்த்திங்கனாலே நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருக்கேன். இப்போ இதில் வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை வடிகட்டிட்டு அதே கடாயில் ஊற்றிடலாம். வடிகட்டிட்டு சேர்த்திங்கன்னா தான் மண் தூசிலாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்ச பேரிச்சம்பழ பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். இப்போ பேரிச்சம்பழ பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்துடலாம். இப்போ இதை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு மாவு எல்லாம் சேர்க்கணும். நான் 3/4 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். சாதாரண இடியாப்பம் வைக்கிற பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் எடுக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 கப் தேங்காய் வந்து பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதை வந்து அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு 4-5 முந்திரி பருப்பும் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 கப் தண்ணி சேர்த்துட்டு 3/4 கப் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது நல்லா அந்த மாதிரி கெட்டியாகி வரும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். நெய் சேர்த்தா அடை நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு பேனில் ஒட்டாமல் செப்பரேட் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுறணும். 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிரும். இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கணும்.
நான் இந்த ஸ்நாக் வந்து வாழை இலையில தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக வாழை இலையை கட் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்டவ்வில் வந்து வாட்டி எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்ம மடிக்கும் போது இலை வந்து கிளியாமல் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை இதில் கரெக்டாக வச்சுட்டு இதை வந்து ரெண்டு பக்கமும் லைட்டாக மடித்து விட்டோம்னா நமக்கு வந்து மாவு வந்து வெளியே வராமல் நல்லா ஒட்டி பிடிக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக மடித்து விட்டோம்னா நமக்கு அவ்வளோதான். இப்போ இதை ஒரு ஸ்டீமரில் வச்சு இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ 8 அடையுமே நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதை வேக வைக்கணும். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்ததும் இந்த ஸ்டீமரை கரெக்டாக அந்த மாதிரி வச்சுட்டு இதை மூடி போட்டு இது ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுத்து பார்க்கணும். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. நல்ல வாசனை வந்திருக்கு. நம்ம சேர்த்த ஏலக்காய் பொடி, பேரிச்சம்பழ வாசனையோட சூப்பரான ஸ்நாக் வந்து ரெடி ஆயிட்டு இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வாழை இலையில இருந்து இந்த மாதிரி எடுக்கணும். அப்போதான் நமக்கு ஒட்டாமல் அழகாக வரும். ஆறுறதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா ஒட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். நான் இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். சூப்பரான டேஸ்டில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் வந்து ரெடி ஆயிட்டு எண்ணெய் இல்லாத, வெள்ளை சர்க்கரை இல்லாத ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. பேரிச்சம்பழம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான எண்ணெய் இல்லாத ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம தேங்காய், முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்ததுனால அதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.